வணக்கம்ங்க, நாங்க Bismillah Carsல பேசுறோம். நேத்து சொன்னாங்கல்ல 9 வண்டி கொடுக்க போறேன்னு, அதுல நேத்து சொன்ன 4 வண்டி டெலிவரி ஆகுது, 5வது வண்டி கொடுக்குறாங்க. நேத்து நைட்டு வீடியோ போட்ட பாருங்க, பக்ரீத் விஷ் பண்ணி வீடியோ போட்ட பாருங்க. அந்த வண்டி காலையிலே ஜெயில முடிஞ்சிச்சு. சொல்லி தான் போட்டேன், நாளைக்கு காலையில வரைக்கும் இந்த வண்டி வித்துரும் நிக்காதுன்னு. அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அதை நிக்குது பாருங்க, ஒயிட் கலர் ஜைலோ. அந்த ஜைலோ நம்பி வந்துடாதீங்க. 3477 போட்ட ஜைலோ கொடுத்துட்டேங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நிற்காங்க, அதுக்கு எல்லாருக்கும் ஃபோன் போட்டு சொல்லிட்டேன். வரவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஆனா வண்டி இல்ல கொடுத்துட்டேன். என்னை நம்பி ஒருத்தர் வந்து அதுக்கு அட்வான்ஸ் கட்டிட்டாரு. நாளைக்கு காலைல அது டெலிவரி, நாளைக்கு காலைல அது வரும். 5 வண்டி இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் 5 வண்டி, 5வது வண்டி கொடுக்குறேன். Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். ஈரோட்ல இருந்து வந்திருக்காரு, அங்கிருந்து நம்மள்ட்ட வரான்னா நம்ம கரெக்டா பண்ணி கொடுப்போம். அதை நம்பி தான் அவங்க வந்தாங்க. இந்த புக் கொடுக்குறேன், அட்வான்ஸ் கட்டின வந்து தான் இப்ப டெலிவரி எடுக்கிறாங்க. அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
நன்றிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
பேசுங்க.
வணக்கங்க, என் பேர் கௌரி சங்கருங்க, ஈரோடுல இருந்து வரேன். வண்டி பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, அம்மா அப்பாவுக்கு நன்றி, அன்போட அண்ணன் கொடுத்ததுக்கு அண்ணனுக்கு கோடான கோடி நன்றி, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி. இன்ஜின் எப்படி இருக்கு, வண்டி எப்படி இருக்கு சொல்லுங்க.
சூப்பரா இருக்குண்ணா, வண்டி சூப்பரா இருக்கு, இன்ஜின் சூப்பரா இருக்கு, எல்லாமே மனசுக்கு திருப்தியா இருக்குண்ணா.
அட்வான்ஸ் கட்டின மாதிரி வண்டி நிக்குதுங்களா? கரெக்டா?
சூப்பரா இருக்குங்கண்ணா.
சரிப்பா, நன்றி. நல்லபடியா வச்சுங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
நன்றிங்கண்ணா.
அப்டேட்ல இருக்கிறது நான் 5 வண்டி தாங்க. ஜஸ்ட் இருக்கு, டவரா இருக்கு. டவரா அதை வீடியோ பிடிச்சிடுறேன். இன்னைக்கு வீடியோ வந்துருங்க. டவரா இன்னைக்கு வீடியோ வருது. இனோவா இருக்கு, இனோவாவும் சூப்பரா இருக்கு. அப்டேட் பண்ணிருங்க, யார் இருந்தாலும் வாங்க. வண்டி பக்காவா இருக்கு. இந்த ஜெயிலோ கொடுத்துட்டேன். இந்த ஜெயிலோ வந்து முடிஞ்சிச்சுங்க. இந்த ஜெயிலோ நம்பாதீங்க. இந்த ஜெயிலோ இதெல்லாம் அட்வான்ஸ் ஆன வண்டிங்க, இதெல்லாம் அட்வான்ஸ் ஆகி நிக்கிற வண்டிங்க. இந்த ஜெயிலோ முடிஞ்சிச்சு, கொடுத்துட்டேன். நேற்று நைட்டு தான் போட்டேங்க. 9 மணிக்கு வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. இந்த லேட் ஆயிடுச்சு அப்லோட் ஆக. 9 மணிக்கு வீடியோ அப்லோட் ஆகி காலையில 9 மணிக்கு உள்ள 8 மணிக்கெல்லாம் முடிஞ்சிச்சு வண்டி. கொடுத்துட்டேன். நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுப்போம். பக்கா கண்டிஷன் இருக்கும். எல்லாமே கொடுக்கறது நல்ல பொருள் கொடுப்போம். இப்ப இருக்குது இந்த ஓம்னி இருக்கு, ஆல்டோ இருக்குங்க. இதுதான் இருக்கு பாருங்க. இடமே காலி ஆயிடுச்சு. இந்த லைன் நிக்கிறதுலாம் வித்த வண்டி. அதை நம்ம வண்டியில அட்வான்ஸ் ஆயிட்டா அது நம்ம வண்டியில அட்வான்ஸ் கட்டுறவங்களது வண்டி அது. இதுதான் இருக்குது, கம்மியா தான் இருக்கிற வண்டி. நம்பி வாங்க. இந்த பக்ரீத் அதுவும் என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 5 வண்டி முடிஞ்சிச்சு. இன்னும் வாங்க, என்னை தேடி வாங்க, நல்ல பொருள் கொடுப்போம். Bismillah Cars தெளிவா இருக்கும். வண்டி நிக்காது, காலி ஆயிடுது. இவ்வளவு பெரிய இடத்துல ஃபுல்லா நிக்க வச்சுன்னா வியாபாரம் ஆகாம இருந்தாதான் நான் நிக்க வச்சுன்னு இருக்கணும். என்கிட்ட சேல் ஆகலனாதான் நிறைய வண்டி நிக்கணும். 40 வண்டிக்கு நிக்கணும். வர வண்டிலாம் சேல் ஆயிடுதுங்க. மாசம் 45 வண்டி வித்துறேன். விற்கிறதுனால நம்மள்ட்ட நிக்காது, வருதும் சீக்கிரம் போயிடும். நேர்ல வந்து பாருங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ வந்து எடுங்க. டவராவும் சூப்பரா இருக்கு. வீடியோ அப்டேட் பண்றேன். Bismillah Carsஐ நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. ஈரோட்ல இருந்து வந்திருக்காங்க, 350 கிலோமீட்டர் வந்திருக்காங்க. இப்ப வண்டி எடுத்துன்னு கிளம்புறாங்க. சரிங்க, நன்றி நன்றி. சரிப்பா, பொறுப்பா வச்சுங்க.
நல்லா இருந்துச்சுங்க ரெனால்ட் டஸ்டரு, சூப்பர் வண்டி. ஆயிலே அடிக்காது, அவ்வளோ கிளீனா இருந்த வண்டி. இந்த கிளம்பிச்சுங்க. 4663 வண்டி நம்பர். வண்டியே நல்லா இருந்துச்சு. நம்பரோட காமிச்சிருவாங்க. உண்மையா டெலிவரி கொடுக்குறோம். நம்பரோட எல்லாம் தெளிவா காமிச்சிருவோம். கரெக்டா கொடுக்குறோம். அஞ்சு வண்டி முடிஞ்சிச்சு. நானே நினைக்கல அஞ்சு வண்டி முடியும்னு. அது மாதிரி கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அஞ்சு வண்டி முடிஞ்சிருக்குங்க. Bismillah Carsல கொடுத்தா நல்ல பொருளுங்க. சேல்ஸ் ஆனாலும் கணக்கு தான், அட்வான்ஸ் கட்டினாலும் முடிஞ்ச கணக்கு தான் எங்களுக்கு. அட்வான்ஸும் கட்டியிருக்காங்க, சேலும் ஆயிருக்கு. எல்லாமே வீடியோ பாருங்க. நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நம்பிக்கையா வாங்க, நல்ல பொருளை எடுத்துன்னு போங்க. வாங்க, வந்து பார்த்து நேரங்க. இப்பெல்லாம் வீடியோ போடுறதோட விற்கிற வண்டிங்க தான் அதிகம். விற்கிற வீடியோ தான் நிறைய வந்து எனக்கு. ஏன்னா இந்த குரூப்லயே பாத்துடுறாங்க, குரூப்லயே பார்த்து வண்டி எடுத்துடுறாங்க. வாட்ஸ்அப் குரூப்லயே 4.5 லட்சம் பேர் இருக்காங்க. யூடியூபோட வாட்ஸ்அப் குரூப்ல என்கிட்ட அதிகமா இருக்காங்க. அதுலயே பார்த்து வண்டி எடுத்துக்கிறாங்க. நேர்ல வந்து பாருங்க, பக்கா கண்டிஷனுங்க. வீடியோ போடுவேன், கொடுத்துருவேன். நம்புறவங்க நம்மள்ட்ட நேர்ல வந்துருங்க. கிளம்புதுங்க வண்டி. சரிங்க, போயாங்க போயாங்க, பத்திரமா போயாங்க. ஈரோடுல இருந்து வந்தாருங்க. அங்கேயே எவ்வளவு கடைங்க இருக்கு. நம்மள்ட்ட வராங்கன்னா தரம் தரமா கொடுக்குறோம். அதனாலதான் வராங்க. ஈரோடுல இருந்து வந்து எடுக்கிறாங்க. 350 கிலோமீட்டர். நீங்களே போட்டு பாருங்க, எங்க ஊருக்கும் ஈரோடுக்கும் மேப்ல 350 கிலோமீட்டர். வண்டி கிளம்பிச்சுங்க. வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருளை எடுத்துன்னு போங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இடம் காலி, கடையே காலியா நிக்குது, தெரியுதுங்களா? ஃபுல்லா காலி. இந்த அஞ்சு வண்டி தான் இருக்கு. யாரும் நம்ப மாட்டாங்க. Bismillah Carsல அஞ்சு வண்டி தான் இருக்கு மொத்தம் வித்துச்சுன்னா. கொடுத்துட்டோம், நம்பிக்கையா வராங்க, எடுத்துன்னு போறாங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.